World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
கே எஸ் சரவணன் அவர்கள் குரு பயிற்சி மேஷத்துக்கு பேசுறதுக்கு பேசுமாறு அழைக்கின்றேன். பேசுங்க சார்.
குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு புத்தாண்டு பலன்களையும் இப்பொழுது குரு பயிற்சி பயன்களையும் சொல்லிட்டு இருக்கிறேன். இதுல மேசராசிக்கு நாம் ஏற்கனவே சொல்லும் போது எல்லாமே சிறப்பான பலன்களாக தான் இருக்கு அப்படிங்கிறத நான் எடுத்து சொல்லியிருந்தேன். ஏன்னா மேசராசிக்கு எல்லா கிரக பயிற்சிகளுமே சிறப்பா இருக்குது. இந்த குரு பயிற்சி மட்டும்தான் இந்த வருஷம், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இல்லை. அது அது அமைஞ்சிருக்கிற இடத்துல மேசராசிக்கு சிறப்பான இடத்துல மித்த கிரகங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. அதனால எல்லாமே ஒரு அளவுக்கு நல்ல பலன்களே கொடுக்கறதுக்கு உண்டான விஷயங்கள் தான் இருக்க போகுது. இப்போ குரு தான் தனக்காரகன், புத்திரகாரகனும் கூட. அப்போ அந்த புத்திரகாரகன் நாங்க தனகாரகனானிய குரு தன வீட்டுக்கே வரார். மேசத்திலிருந்து தன வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வரார். காலபுருஷனுடைய ரெண்டாம் வீடான தன வீட்டுக்கு வரார். அப்போ தனகாரகன் தன வீட்டுக்கே வர்றதுனால தனத்தை அதிகரிக்க செய்ய போறார். அப்ப மேசராசிக்கு ரெண்டாம் வீட்டுல தனகாரகன் உட்கார்றதுனால ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி அவர் பார்க்கும் பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை ஆறு எட்டு பன்னெண்டு இடங்களுக்கு விழுகுது. ஆறு எட்டு பத்து சாரி. இந்த ஆறு எட்டுங்கிற வேலை, எட்டுங்கிற வெளிநாடு அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, பத்துங்கிற தொழில் ஸ்தானம், இதை மூணையும் ரெண்டாம் இடங்கிற இடத்துல இருந்து உட்காந்து பாக்குறதுனால நல்ல வாக்கு சுத்தம். நாம எதை சொல்றோமோ அதை நிறைவேற்றி கொடுப்போம். நீங்க ஒருத்தருக்கு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா நீங்க அதை நிறைவேற்ற முடியும். இந்த இந்த காலகட்டம், இந்த ஒரு வருட காலகட்டத்துல நீங்க எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நீங்களால் நிறைவேற்றி கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு வாக்குஸ்தானம் பலமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி செல்வ வளங்கள் உங்களுக்கு கூடுதலாவே இருக்கத்தான் செய்யும். கடன்கள் சுப கடன்களா வரும். பெரிய கடன்கள் இருந்ததுன்னா அதை அப்படியே கம்மி பண்ணிக்குவீங்க. இஎம்ஐ குறைச்சிட்டு வருவீங்க. சரிங்களா? சுப கடன்களா ஆகும். ஒன்றும் எதுவுமே நல்ல வகையா கடன் பிரச்சனைகள் தீரும். வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் தீரும். ஏற்கனவே நமக்கு கோர்ட் பிரச்சனை இதெல்லாம் இருந்ததுன்னா சுத்தமா அதெல்லாம் படிப்படியா தீர்றதை இந்த ஒரு வருஷ காலகட்டத்துல கண்கூட பார்ப்பீங்க. வேலைகள் விஷயத்துல அப்படிதான் நல்ல வேலை கிடைக்கும். நீங்க துணிஞ்சு ஒரு வேலை வே ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், மன அழுத்தம் இருக்கு, இந்த ஒன்றரை வருஷ காலத்துல நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது, இனி வந்து வேற வேலை மாறலாமா, வேற இடம் வேலை பார்க்க போலாமான்னா நீங்க தைரியமாக முடிவெடுத்து வேற வேலைக்கு போகலாம். இனி வேற வேலையோ வேற தொழிலோ நீங்க செய்யும் போது உங்களுக்கு நீங்க மேசராசிக்காரங்களா இருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. அதனால தைரியமா முடிவெடுக்கலாம். உங்களுடைய தசாபுத்திகளை ஒத்துழைக்கும் பட்சத்துல இது மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கும் போறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா?
இதை தான் ரொம்ப இதுங்க. அதே மாதிரி எட்டாம் இடத்தோடைய விஷயங்களை குரு சிறப்பா பண்ணுவார். ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை வந்து நல்லா வலுப்படுத்துவார். அப்போ எட்டாம் இடங்கிறது திடீர் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது, வெளிமாநில வெளிநாடு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியது, அங்க போய் நல்ல ஆஹ் செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய நேரமா இருக்கு இந்த ஒரு வருஷம். அதனால நீங்க வெளிநாடு வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கு. நீங்க தைரியமா நீங்க வெளிநாடு வாய்ப்புகளை தேடலாம். அதுக்குண்டான விஷயங்கள் அங்க போனாலும் உங்களுக்கு சிறப்பாவே நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி தொழில் வாய்ப்புகள், வேலை செஞ்சுட்டு இருக்கிற இத்தனை வருஷமா இனி சொந்த தொழில் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு தசாபுத்திகள் ஒத்துழைக்கும் பட்சத்துல பத்தாம் இடத்தை குரு பார்த்து அந்த இடத்தை வளர்த்து விடுறாரு. அதனால நீங்க தைரியமாக சொந்த தொழில் செய்யறதுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதனால சொந்த தொழிலும் செய்யறதுக்கும் நல்ல யோகமான காலகட்டங்களாக இப்ப இருக்குது. இப்படி குரு உட்கார்ந்த இடமும் சிறப்பு. ஏன்னா மங்களகாரனாக அவன் இருந்துகிட்டு இதுங்கிறதுனால உங்களுக்கு சுப விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடம் தான் குடும்பம். அப்ப அந்த குடும்பம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு திருமணத்துக்கு காத்துட்டு இருக்கிற இளைஞரும் சரி இளைஞரும் சரி இவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் மேசராசிக்காரங்களுக்கு அழகா கை கூடும். தீவிரமா பொண்ணு பாருங்க, மாப்பிள்ளை பாருங்க, இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்க போகுது. அதனால குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரு. ரெண்டாம் இடத்து குரு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கு இருக்காரு. அதனால தைரியமா நீங்க பார்க்கலாம். கூடிய விரைவிலேயே உங்களுக்கு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. உங்க செல்வாக்கு உயர போகுது, நீங்க வாக்கு சித்தியாக போகுது, எதை சொன்னாலும் அது படிக்க போகுது. இந்த மாதிரி குரு கொடுத்தாவே அது நல்ல விஷயம்தான். சரிங்களா? அப்ப குரு பார்க்கிற இடங்களும் புனிதப்படுத்தப்பட்டு இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பா இருக்கும். இது எல்லாமே நல்லா இருந்தாலும் காலையில நான் புத்தாண்டு பலன் சொல்லும்போது ரெண்டு கோயில்களை சொல்லாம விட்டுட்டேன். இந்த பலன்களை நீங்க நல்ல எண்கள் மூலியமா நீங்க செயல்படுத்தி கொண்டிருக்கும் போதும் கூட நம்ம தெய்வ வழிபாடுல ஒண்ணு ரெண்டு நீங்க பாத்துக்கணும். முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா காளகஸ்தி போயிட்டு வாங்க, காளகஸ்திக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி பிள்ளையார்பட்டி இல்லைன்னா பக்கத்தால் இருக்கிற விநாயகர் கோயில், இந்த ரெண்டு இதையும் நீங்க இந்த ஒரு வருஷ காலகட்டத்துல நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு தடைகள், சின்ன சின்ன தடைகள், ஏன்னா கேது ஆறுல உட்காந்துருக்காரு, அங்க ஒரு தடை இருக்கு. இப்போ விநாயகர் வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறப்பு. காளகஸ்திக்கு போயிட்டு வர்றதும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த ரெண்டு இடங்களுக்கு நீங்க போயிட்டு வரும்போது உங்களுக்கு இன்னும் பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த வயிறு சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, சின்ன சின்ன வயிற்று உபாதைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். சின்னதாவே வயிறு சம்பந்தப்பட்டது இந்த அல்சர் சமாச்சாரம், மெத்தப்படி இதெல்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா கொஞ்சம் உடனேவே நீங்க மருத்துவம் மருத்துவம் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு சிறப்பு இருக்கு. சரிங்களா? சின்னதாக இருக்கும் போதே சரி பண்ணிக்கலாம். மித்தபடி நல்லாவே இருக்கு. அடுத்து இனி நான் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்ல போறேன்னா, இது வரைக்கும் நாம மேசராசிக்கு உண்டானது பார்த்தோம். இந்த மேசராசியே இருந்தாலும் கூட, மித்த ராசிக்காரர்களே இருந்தாலும் கூட, ரிஷபத்துல உங்க ஜனன ஜாதகத்துல எந்த கிரகம் உட்கார்ந்து இருக்கோ அதன் மீது குரு பயணிக்கும் காலகட்டம் எப்படி இருக்குதுங்கிறத பத்தி நாம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? உங்களுடைய பர்த் சார்ட்ல ரிஷபத்துல எந்த கிரகம் உட்கார்ந்து இருக்கோ அந்த கிரகத்து மேல இந்த ஒரு வருஷ காலம் குரு பயணிக்க போறார். அப்ப அந்த குரு அந்த கிரகத்து மேல பயணிக்கும் வருஷ காலம், இந்த ஒரு வருட காலம் எப்படி இருக்குங்கிறது இது ஒரு சிறப்பு பலனா சொல்றேன், இதையும் கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து சூரியன். உங்க ஜாதகத்துல சூரியன் மேல சூரியன் மேல குரு இப்ப ஒரு வருஷம் பயணம் பண்றாருன்னா ரிஷபத்துல சூரியன் இருக்கணும். அதாவது நீங்க வைகாசி மாசம் பிறந்திருக்கணும். அப்ப வைகாசி மாசத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு அரசு வழி லாபங்கள் உண்டு. அரசு வழி லாபங்கள் உண்டு. அரசு அரசு சம்பந்தப்பட்ட வகையில அரசியல்வாதிகளாகட்டும் அரசு அதிகாரிகளாகட்டும் உங்களுக்கு இந்த வருஷம் உங்க காட்டுல மழை தான், ரொம்பவே சிறப்பா இருப்பீங்க. சரிங்களா? ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி தந்தை தந்தை வழி உறவுகள் சிறக்கும். தந்தையால் ஆதாயங்கள் இருக்கும். தந்தையுடைய சொத்துக்கள் நமக்கு வந்து சேரும். பாக பிரச்சனை அது இதெல்லாம் எது இருந்தாலும் சரி எல்லாம் ஒத்து கொடுத்து உங்களுக்கே விட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி அரசு சம்பந்தப்பட்டது தந்தை வழி இதுல நல்ல விஷயங்கள் நடக்கும். சிவராஜ யோகமாக இந்த இது செயல்படும். சரிங்களா? அடுத்து சந்திரன் இருந்தால் அப்போ யாரு? ரிஷபராசிக்காரங்க. அப்போ சந்திரன் அந்த வீட்டுல இருந்தாருன்னா ரிஷப வீட்டுல, அது மேல உங்களுக்கு குரு டிரான்ஸ்லேட் மேல உள்ள போகும்போது, சந்திரன் மேல குரு போகும்போது எந்த மாதிரி இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அது உங்களுக்கு வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கொஞ்சம் மாறுபாடோட பலன் கொடுக்கும். வளர்பிறை சந்திரன் இருந்தால் ஓரளவுக்கு பரவாயில்ல, தேய்பிறை சந்திரனா இருந்தா நீங்க நேர்மையாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். நேர்மைங்கிறது இந்த ஒரு வருஷத்தை ரொம்ப கடைபிடிக்கணும். நீங்க ஏதாவது இந்த ஸ்பெகுலேஷன் விஷயத்துல போய் பிட்காயினு, ஷேர் மார்க்கெட்டு இதுல எல்லாம் போய் நீங்க இதை பணம் செலவழிச்சு இதெல்லாம் பண்ணீங்கன்னா, நீங்க மேசராசிக்கு இவ்வளவு சிறப்பா சொன்னேன், ஆனாலும் உங்க சந்திரன் மேல குரு போற காலகட்டத்தை உங்க ஜராசி உங்க உங்க பிரபு ஜாதகத்துல அப்படி இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி இல்லீகல் விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. கணவன் மனைவி உறவாகட்டும், காதலன் காதலை உறவாகட்டும், ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திக்கிறது இதெல்லாம் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல்ல கொண்டே விடும். சரிங்களா? அதுவும் தேய்பிறை சந்திரனா உங்க இது ரிஷபராசி இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன்.
சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்க பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரன் இருக்காருன்னா அதுக்கு மேல குரு போகும்போது என்னெல்லாம் நடக்குன்னு பாத்தீங்கன்னா, தேவகுரு அவசர குரு எல்லாம் இங்க கொண்டு வர தேவையில்லை. இங்க என்ன நடக்கும், ஒரு சுபகிரகத்துக்கு மேல இன்னொரு சுபம் வரும்போது மங்கள காரியங்கள் நடக்கும். திருமணத்துக்கு இந்த வருஷம் கேரண்டியா உங்களுக்கு திருமணங்கள் நடக்கும். சரிங்களா? நல்ல இடத்துல உங்களுக்கு அருமையான சம்பந்தங்கள் அமைஞ்சு உங்களுக்கு நல்ல திருமண வாய்ப்பு வாய்ப்புகள் கூடி வரும். அதே மாதிரி சுப விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வீடு கட்டுறதாகட்டும், வேற எந்த ஒரு விஷயமாகட்டும், சுக்கிரன் மேல குரு பயணிக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு எல்லா சுப விஷயங்களுமே உங்களுக்கு மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு இதோ எல்லா வாய்ப்புகளுமே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல புதன் இருக்க, அது மேல இப்ப குரு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கல்வி விஷயங்கள்ல வெகு சிறப்பா இருக்க போறீங்க. நீங்க காலேஜ் இல்லை இதை போயிட்டு இருக்கீங்களா, உங்க கல்விகள் சிறக்கப்படும். நீங்க எந்த குரூப் கேட்கறீங்களோ அந்த குரூப் கிடைக்கும். உங்களுக்கு நீங்க என்ன படிச்சீங்களோ அதுக்குண்டான வேலை வாய்ப்புகள் தேடி கிடைக்கும். இந்த அறிவும் குருவும், குரு போதிக்கிறவர் புத புதன் அறிவு கிரகம், இந்த ரெண்டு கிரகங்களும் சேரும்போது ஒரு கல்வி இன்ஸ்டிடியூஷன் ப நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கல்வி நிறுவனங்கள் தொடங்குறது மிகப்பெரிய லெவல்ல அது சக்சஸா இருக்கும். சரிங்களா? அறிவும் இதுவும் ஞானமும் சேரும்போது மிகப்பெரிய ஒரு சக்சஸை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி காலி மனை வாங்குற இடத்துக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இடங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஹ் இது பார்த்துட்டோம். அடுத்தது செவ்வாய். பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் மேல குரு போகிற இந்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு சகோதர பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பா இருக்கு. சகோதரர்களால என்ன வருங்க, சொத்து பிரச்சனை, இது பிரச்சனை, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே அந்த பிரச்சனை வந்திருந்ததுன்னா இப்ப தீர்றதுக்கும் அது வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி வீடு பூமிகாரகன் இல்லையா, அப்போ அடமானத்தின் மூலியமாக உங்களுக்கு வீட்டு பத்திரத்தை வச்சு சில சொத்துக்கள் வாங்குறது, இல்லைன்னா வீடு கட்டுற விஷயங்களே பண்றது, லோன் போட்டு இதெல்லாம் பண்றது, இந்த விஷயங்களும் உங்களுக்கு இது நடக்கும். செவ்வாய் மேல குரு போற காலகட்டத்துல இந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனா பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் மேல குரு போகிற காலகட்டங்கள் அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீர்க்கட்டிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பித்த பித்தக்கட்டிகள், நீர்க்கட்டி, சரிங்களா, இந்த மாதிரி கர்ப்பப்பை கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கு. அதனால கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனையே வரும்போதே சரி பண்ண பாருங்க. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா குரு மேலேயே குரு போறாரு.
ஏற்கனவே உங்க பிறப்பு ஜாதகத்துல இங்க குரு இருக்கிறாருன்னா அது மேல இந்த குரு போகும்போது இது அற்புதமான காலகட்டம். சரிங்களா? அங்க குரு பகையா போய் உட்கார்ந்ததாலும் கூட ஒரு சுபகிரகம், அற்புதமான சுபர், திரும்பி இன்னொரு சுபர் அங்க போய் உட்காரும் போது குரு மேலேயே குரு போய் வைக்கும் போது இது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் மிக சிறப்பாக இருக்கும். எல்லா அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் என்ன கிடைக்குங்க? எல்லா மங்கள காரியங்களும் நடக்கும். மங்கள காரியங்கள் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். வீடு கட்டுறதை எடுத்துக்கலாம், கல்யாணம் எடுத்துக்கலாம், சுப விஷயங்கள் எடுத்துக்கலாம், எதா இருந்தாலும் குழந்தைகள் கல்வி எடுத்துக்கலாம், குழந்தை பேரை எடுத்துக்கலாம், எல்லாமே மிகச் சிறப்பாக நடக்கும் குரு மேல குரு போகும். சரி, இப்ப ஜீவனகாரகன் சனி வந்து ரிஷபத்து மேல இருந்தாருன்னா, ரிஷபத்துல உங்க பிறப்பு ஜாதகத்துல இருந்தாருன்னா, அது மேல இப்ப குரு போகும்போது அது மேல இப்ப குரு போகும்போது என்ன நடக்கும்னா, அவர் ஜீவனத்துக்குரியவர், இவர் பணங்காசு கொடுக்கக்கூடியவர். அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது வேலை மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். இதை நீங்க தைரியமா வேலை மாற்றம் செய்யலாம், தொழில் மாற்றம் செய்யலாம். வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களும் தொழிலுக்குள்ளார ஒன்றாகலாம். அது உங்களுக்கு சக்சஸா தான் இருக்கும். குறைஞ்ச சம்பளத்தை போயிட்டு இருக்கிறேன் நான், இந்த டைம்ல இந்த மாதிரி போகலாம், வேற தொழில் செய்யலாமா, இல்லை வேலைக்கு வேற வேலைக்கு போகலாம்னா நீங்க தாராளமா தேடலாம். உங்களுக்கு ஆஹ் கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேற தசாபுத்திகள் ரீதியா இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா பெரிய லெவலுக்கே கொண்டு போய் போகும். சரிங்களா? அதனால இது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, ராகு இல்லைன்னா கேது. குரு மேல ராகு இருக்கு, ரிஷபத்துல ராகு இருக்கு, இல்ல கேது இருக்கு, ரெண்டுக்கும் சேர்த்தியே சொல்லிடுறேன். ராகு இருந்தாலும் சரி கேது இருந்தாலும் சரி, அது மேல குரு போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். கடன் பிரச்சனை கடன் தூக்கும், புது கடன் உருவாகும், தொழில்ல பிரச்சனை வரும், சுய தொழிலையும் கவனமா இருக்கணும், வேலை செய்யற இடத்துல கவனமா இருக்கணும், வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ரிஷபத்துல யாருக்கெல்லாம் ராகுவோ கேதுவோ இருக்குதா இருந்ததுனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? இந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்க பிறப்பு ஜாதகத்தையும் புரிஞ்சுக்கிட்டு குரு நன்மையை கொடுக்கறதுக்கு மட்டுமே உண்டான கிரகங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு காலம் மேசராசிக்கு மிக சிறப்பான ஒரு எதிர்காலத்துக்கு கொடுக்க காலகட்டமா இருக்கு. நீங்க இதையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படுத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை வச்சுக்கிட்டு நீங்க இந்த ராசி பலன்லையும் நீங்க ஜெயிக்கலாம், தனிப்பட்ட ஜாதக விஷயங்களும் நீங்க ஜெயிக்கலாம், இது பண்ணலாம். சரிங்களா? இப்போ ஐயா வந்து மேசராசியில குரு பயிற்சி அப்படிங்கிறதுக்கு சொல்ல போறாரு. அதுக்கு முன்னாடி ராஜநிலை ஜோதிடர் கே ஆர் சரவணன். என்னுடைய ஃபோன் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஏழு எழுவத்தொம்போது அறுபத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு. இன்னொரு நம்பரு இன்னொரு நம்பர் எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு இருபத்தாறு தொண்ணூத்தி ஏழு. இந்த இரண்டு எண்களை என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன். ஐயா வந்து இப்போ நல்ல எண்களையும் கெட்ட எண்களையும் பற்றி ஐயா சொல்வார். மேசராசிக்கு.
மேஷராசியை பற்றி சிறப்பாக பேசி முடிச்சிருக்காருங்க. இப்போ மேஷராசியில் என்னென்ன எண்களை வச்சா சிறப்பாக இருக்கும், என்னென்ன எண்களை வச்சா தோல்வியை சந்திப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தலாங்களா? மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நம்பர் பதினாறை பயன்படுத்தணும். நம்பர் பதினாறை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரக்காரங்க நம்பர் ஆறை பயன்படுத்தணும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நம்பர் அறுபத்தி நாலை பயன்படுத்தணும். நம்பர் அறுபத்தி நாலை பயன்படுத்தணும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? எந்த எண்ணை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா அஸ்வினி வந்து முப்பத்தி நாலாம் எண்ணை பயன்படுத்தக்கூடாது. பரணி வந்துங்க இருபத்தி நாலை பயன்படுத்தக்கூடாது. கிருத்திகை வந்து ஒன்னாம் நம்பரை பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தக்கூடாத எண்கள் இவை. சரிங்களா? ஏன் இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றோமா இல்லையா? இப்போ ஒரு மேஷராசியை பற்றி நிறைய சொன்னார் இல்லைங்களா? அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உண்டான அத்தனை எண்களும் கொடுத்துருக்கோம். அப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பதினாறு, சரிங்களா, ஆறு, அறுபத்தி நாலு இந்த எண்களை பயன்படுத்தினா வெகு சிறப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு போய்கொண்டிருக்கும். சரிங்களா? அறுபத்தி நாலு ஒரு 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 ராஜ்யத்துக்கு கொடுக்கக்கூடிய எண்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏகப்பட்ட வெற்றியை கொடுக்கும், சர்வ லாபத்தை கொடுக்கும். இதெல்லாம் இந்த எண்களை பயன்படுத்தும் போது அனைத்து எண்களும் உங்களுடைய காலகட்டத்தை வெற்றிகரமாக நகர்த்தி செல்வதற்குண்டான அத்தனை எண்களும் நீங்கள் பயன்படுத்தலாம்.